அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். நாம் ஒரு ஆன்மா என்று தெரிந்து கொள்ளவே எடுத்த இந்த ஜென்மம் என்றது நம் ஆன்மீகத்தில் நாம அடி வச்சிருக்கோம் என்றதுக்கு நமக்கு என்ன ஒரு அடையாளம் அப்படி என்றால், முதல் அடியே நாம தியானத்துக்கு வந்ததுதான். ஒவ்வொரு மனிதனுக்கு வாழ்க்கையின் நோக்கம் காமன் ஒரு பர்பஸ் என்ன அப்படின்னா, நாம தியானம் செஞ்சு நாம ஆன்மான்னு தெரிஞ்சுக்கிறது மட்டுமே ஆகும். அந்த ஆன்மா கத்துக்க வேண்டிய பாடங்கள் வேறு வேறா இருக்கலாம். ஆனா ஆன்மா தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அதுதான் வந்து முதல் படி அப்படின்னு சொல்லலாம். சோ தியானமே அனைத்தும் என்ற தலைப்பு நாம இன்னைக்கு ஆஹ் பார்க்க போறோம். சோ ஐந்து விரல்கள்ல நாம பார்க்கும்போது தியானி, யோகி, ரிஷி, மகர்ஷி, பிரம்மர்ஷி. சோ ஒவ்வொரு நிலையில நம்ம எப்படி இருப்போம், நம்ம என்ன மாதிரி நம்ம புரிதல் இருக்கும், நமக்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் வரும், அதெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம் இந்த அஞ்சு நிலைகள்ல. சோ பிரைமரி ஸ்டேஜ்ல நமக்கு எப்படி இருக்கிறோம்னா, நாம நமக்கு தியானத்தை பத்தி நம்ம கேட்கிறோம். சோ ஏதோ முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு நாம உட்கார்றோம். ஆனா யாரோ சொல்றாங்க, அதனால நம்ம உட்கார்றோம். உனக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு, உனக்கு உடம்பு முடியல, நீ தியானம் பண்ண நல்லா ஆயிரும், இல்லைன்னா உனக்கு ஆஹ் வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்கு, தியானம் பண்ண நல்லா ஆயிடும் அப்படின்னு யாரோ சொல்றாங்க. அதனால நீங்க கண்ணை மூடிட்டு உட்காருங்க. நமக்கு எண்ணங்கள் குறையாது, எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும், உட்காரவே முடியாது. ஏதேதோ யோசனைகள் வரும். நம்ம கண்ணை மூடிட்டு உட்கார்றோம், யாராவது வருவாங்களா, நம்ம இந்த வேலை செய்யறாமே, டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோமே அப்படின்னு எல்லாம் தோணிட்டே இருக்கும். சோ அதுதான் வந்து பிரைமரி நிலை அப்படின்னு சொல்றது. ரொம்ப நேரம் நம்மளால உட்கார முடியாது, உடம்பு வந்து கா ஒத்துழைப்பு கொடுக்காது. கொஞ்ச நாள் பண்ணுவோம், அதுக்கப்புறமா விட்டுடுவோம், திருப்பி ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா திருப்பி தொடங்குவோம். அந்த மாதிரி ஒரு ஆஹ் ஸ்டேபிள் இல்லாத ஒரு நிலை தான் அந்த தியானி என்ற நிலை. சோ அதுக்கப்புறமா நம்ம என்ன நிலைக்கு போறோம்? யோகி என்ற ஒரு நிலைக்கு போறோம். எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலைக்கு நாம செல்லுவோம். நம்ம வந்து ரெண்டு மணி நேரம் ஆனாலும் மூணு மணி நேரம் ஆனாலும் ரொம்ப ஈஸியா நம்ம உட்கார்ந்துடுவோம் தியானத்துக்கு. அது வந்து ஒரு டெவலப்மெண்ட். யோகின்றவர் யார் அப்படின்னா, யா அவர் எங்க இருந்தாலும், கண்ணை திறந்து இருந்தாலும் கண்ணை மூடி இருந்தாலும் அந்த எண்ணங்கள் இல்லாத நிலை அடைஞ்சவங்களதான் யோகின்னு சொல்லுவாங்க. எண்ணங்களே இல்லாத ஒரு நிலை என்னன்னா மிடில் ஸ்கூல் அப்படின்ற ஒரு நிலை. அது யாரு என்ன சொன்னாலும் நம்ம தியானம் என்ற அந்த நேரத்தை வந்து நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். என்னோட பிறப்பின் நோக்கம் நான் செய்யணும், எனக்காக நான் செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ஒரு நிலை. சோ அதுக்கப்புறமா நம்ம எந்த நிலைக்கு வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷி என்ற ஒரு நிலைக்கு நாம அடையிறோம். ரிஷி அப்படின்னு யார் அப்படின்னா அவங்களோட மூன்றாம் கண் திறந்தவர் அப்படின்னா அவங்களோட தேர்ட் ஐ ஆக்டிவேட் பண்ணவர். அவங்க இருக்கிற இடத்துல இருந்து அவங்களால எல்லாம் பார்க்க முடியும். சோ என்ன வேணாலும் அவங்களால ஆஹ் ஆஹ் பார்த்து சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு நிலை. சோ அந்த ரிஷி என்ற நிலையை வந்து நம்ம அடைவோம். நம்ம தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னா சில கலர்ஸ் தெரியும், சில காட்சிகள் தெரியும், சில மாஸ்டர்ஸ் நம்ம பா நம்ம பார்க்க முடியும், அவங்க கிட்ட இருந்து நம்ம மெசேஜஸ் வாங்க முடியும். தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்சஸ் வித்தியாச வித்தியாசமா நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நாம எந்த நிலைக்கு வருவோம்? ஒரு காலேஜ். காலேஜ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர்ஷி. மகர்ஷி என்றவங்க என்ன அப்படின்னா அவங்களோட மின் ஜென்மங்களை பார்த்து அவங்களோட லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்ற தெரிஞ்சுக்கிட்டவங்க. தான் ஏன் பிறந்தாங்க, தன்னோட வாழ்க்கை நோக்கம் என்ன, என்ன க கத்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க, என்ன கத்துக்கணும், அது வந்து திருப்பி எப்படி நம்ம வந்து கத்து கொடுக்கணும், இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் நம்ம வந்து ஹம் மகர்ஷி அப்படின்னு சொல்றோம். காலேஜ் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த காலேஜ் லெவலை அடைஞ்ச பிறகு நாம எந்த நிலைக்கு போவோம் அப்படின்னா பிரம்மர்ஷி நிலைக்கு போகணும். தான் எந்த நிலையில இருக்கிறானோ அந்த நிலைக்கு தன் சுத்தி இருக்கிறவங்களை வந்து உருவாக்குறவங்க தான் பிரம்மர்ஷி என்ற ஒரு நிலை. அவங்களோட யூனிவர்சல் காஸ்க்காக அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. இந்த பூலோகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த நிலை அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கம் அவங்களுக்கு இருக்கும். தியானியா நம்ம ஆரம்பிக்கிறோம். சோ தியானியா நம்ம கண்ணை மூடிட்டு மூச்சை கவனிச்சா நாற்பது நாள்ல நம்ம யோகி ஆயிடலாம். சோ அந்த யோகி ஆஹ் ஆன பிறகு கூட நம்ம தியான பயிற்சி செஞ்சு நாம நாற்பது நாள் தொடர்ந்து தியானம் செஞ்சா நாம ரிஷி ஆயிடலாம். அதே போல நாம நாற்பது நாள் தொடர்ந்து ரிஷியா இருந்து திருப்பி இன்னும் தியான பயிற்சி பண்ணா நாம மகர்ஷி ஆகலாம். அதே போல நாம ஆஹ் மகர்ஷி ஆன பிறகு கூட நாம தொடர்ந்து தியான பயிற்சி செஞ்சுட்டே இருந்தா நாம பிரம்மர்ஷி ஆகலாம். எல்லா நிலைகளையும் நமக்கு வந்து ஒரு ஈகோ என்றது வந்துட்டே இருக்கும். நம்ம தியானிலேருந்து யோகியா மாறின உடனே நமக்கு ஒரு அகம் வந்துடும். ஏன்னா நான் அடைஞ்சிட்டு, நான் தியான நிலை அடைஞ்சிட்டு, என்னை வந்து நான் வந்து ஆஹ் எந்த எண்ணங்களும் இல்லாத ஒரு நிலையில நான் இருக்கிற, எவ்வளவு நேரம் வேணாலும் என்னால உட்கார முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த பயிற்சி எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரிஷி என்ற ஒரு நிலை வந்ததும் நம் எனக்கு இன்னும் எத்தனையோ அனுபவங்கள் வருது. இந்த அனுபவங்கள் எல்லாம் நான் எல்லாருக்கும் சொல்லும் போது ஆஹா நீ ரொம்ப கிரேட் அப்படின்றாங்க. சோ நான் வந்து ரொம்ப கிரேட்டு, ஆஹ் எனக்கு ரொம்ப ஞானம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆன உடனே நமக்கு நிறைய அந்த எல்லாமே ஒரு சித்தி தான். அந்த சித்தி எல்லாம் நமக்கு கைக்கு வந்த உடனே நம்ம அத வெளிக்காட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம். சோ அந்த வெளிக்காட்டும் போது என்ன ஆகும்னா ஒரு அகம் என்றது நமக்கு உட்கார்ந்துடும். அந்த அகம் இருக்கும்போது திருப்பி நம்ம ஜேர்னி வந்து ஸ்டாப் ஆயிடும். அதனால அந்த அகம் என்றது இருக்கக்கூடாது. இது வந்து யாரெல்லாம் தியானம் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சகஜமா வரக்கூடியதுதான். எல்லா நிலைகள்லயும் பண்ண வேண்டியது ஆனாபானசதி தியானம் மட்டும்தான். இந்த ஜென்மத்துல நாம கண்ணை மூடிட்டு தியானம் பண்ண கத்துக்கிட்டோம், நாம இந்த அந்த நேரத்துல நம்ம உடல் விட்டுடுறோம். அடுத்த ஜென்மத்துல நாம யோகில இருந்து ஆரம்பிப்போம். உட்கார்ந்த உடனே எண்ணங்கள் இல்லாத நிலை வந்துடும். சோ ரொம்ப நாள் ஆகாது. ஏன்னா நான் ஏற்கனவே நான் நிறைய பயிற்சி பண்ணிருக்கேன் என் முன் ஜென்மத்துல. அதனால எனக்கு உட்கார்ந்த உடனே அந்த தியான நிலை கிடைச்சிடும். ஒருவேளை யோகி நிலையில இருந்தப்போ நம்ம பாடி வெக்கேட் பண்றோம்னு நினைச்சுக்கோங்களேன், அடுத்த ஜென்மத்துல நாம வந்து தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆயிடும். சோ அந்த மாதிரி உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து மூச்சு கவனிச்ச உடனே தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்சஸ்ன்றது வரும். சோ இந்த மாதிரி நம்மளோட பயணம் அது வந்து தொடரும், ஜென்ம ஜென்மங்களுக்கு தொடரும். கவலைப்பட வேண்டாம், நான் இவ்வளவு லேட்டா தொடங்குனேனே, எனக்கு இன்னும் அந்த தியான நிலையே அமையலையே, நான் இனி எப்போ யோகி ஆகிறது, எப்போ மகர்ஷி ஆகிறது அந்த டென்ஷன் வேண்டாம். நாம அந்த பாதையில இருந்தா போதும், அது எப்போ என்ன நடக்கணுமோ அது நடக்கும். சோ அந்த மாதிரி நாம அஹ் சரியா புரிஞ்சுக்கணும். இந்த ஞானத்தை வந்து நாம சரியா புரிஞ்சுக்கணும். எதை சொன்னாலும் அதை புடிச்சிட்டு அதை வந்து உம் இது இப்படி இல்லையா அப்படி இல்லையா நம்ம லாஜிக்கல் மைண்ட் வந்து ஆஹ் பிளே பண்ண ஸ்டார்ட் ஆயிடும். சின்ன குழந்தைங்களுக்கு லாஜிக்கல் மைண்ட் இருக்காது. அவங்க வந்து எதை சொன்னாலும் கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க உட்காருவாங்க, அவங்க அதை பத்தி ரொம்ப யோசிக்க மாட்டாங்க. அம்மா சொன்னாங்க சரி நல்லது, அதனால நான் செய்யறேன். நம்ம சொல்லி கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு, சாமி கோயிலுக்கு போனா கையெடுத்து கும் கும்பிடு, பெரியவங்களை பார்த்தா காலை தொட்டு கும்பிடு, அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுக்குறோம் இல்லையா? அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க. நான் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த லாஜிக்கல் மைண்ட் இருக்காது. அதனால பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா தியானம் அமையும். அதே போல படிச்சவங்களை விட படிக்காதவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா தியானம் அமையும். ஏன்னா அவங்களுக்கும் லாஜிக்கல் மைண்ட் இருக்காது. சோ நம்ம எவ்வளவு அதிகமா நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ நம்ம மூளைக்கு அவ்வளோ நம்ம வேலை செய் கொடுப்போம். அதனால நாம சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுடணும். நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா ஆன்மீகத்துல நாம வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா ரொம்ப ஹாப்பியா நம்ம ஜேர்னின்றது இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். அது எல்லாமே தியானத்துக்கு வந்த பிறகுதான் நமக்கு தெரியும். சோ எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சாரு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட எடுத்துக்க மாட்டேன்றாரு, என்ன வியாபாரம் வச்சாலும் லாஸ் லாஸ் தான் வருது, அவர் வாய் திறந்தா திட்டு திட்டா வருது. சோ அவங்க ஏன்னா அது அவங்களோட ஃபேமிலி கல்ச்சர், அவங்க பிறந்த இது மார்க்கெட் ஏரியால பிறந்த வளர்ந்திருக்காங்க. ஆனா நான் பிறந்த ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னா ஒரு திட்டு கூட எங்களுக்கு சொல்லணும், அது திருப்பி ரிப்பீட் பண்ணி சொல்லணும்னு கூட எங்களுக்கு வராது. எங்க வீட்டுல அந்த மாதிரி ஆஹ் இதுல எப்பவுமே ஒரு சிரிப்பு, ஒரு நட்பு, ஒரு ஆஹ் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஸ்பெக்ட், அந்த மாதிரிதான் நான் வளர்ந்தேன். ஆனா வந்த இடத்துல கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். சோ அவங்க பேசினாலே சண்டை போடுற மாதிரி இருக்கும், திட்டுற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க நார்மலா பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றம், எல்லாமே கேள்விக்குறி, என்ன என்ன நடக்குது என்னோட வாழ்க்கையில. ஆனா ஒரு நம்பிக்கை, என்னால மாத்திக்க முடியும். அதுக்கான காரணம் எல்லாம் ஏன் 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 என்ற கா இதுக்கு எல்லாமே எனக்கு தியானத்துக்கு வந்த பிறகு பதில்கள் கிடைச்சது. சோ என்னோட வாழ்க்கை எனக்கு புரிய ஆரம்பிச்சது, என்னோட லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்னு புரிய புரிய ஆரம்பிச்சது. சோ நம்ம வாழ்க்கை நமக்கு புரியணும்னா நாம ஆஹ் தியானம் தான் செய்யணும். நான் ஏன் ஆந்திரால பிறந்தேன், ஒரு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் அங்க படிச்சுட்டு திருப்பி நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் சென்னைக்கு வந்துட்டேன். அப்பாவோட பிசினஸ்க்காக இதுக்கு சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டோம். ஒரு லாங்குவேஜும் நமக்கு முழுமையா தெரியாது, அந்த மாதிரி தெலுங்கு தெரியாது, தமிழும் தெரியாது, ஹிந்தி படிச்சிருக்கேன் பாதி, அந்த ஹிந்தியும் முழுமையா தெரியாது, எந்த லாங்குவேஜுமே முழுமையா தெரியாது. ஏன் இப்படி எல்லாம் நமக்கு நடக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. சோ நான் ஆந்திரால பிறந்து தெலுங்கு புரிஞ்சுக்கிட்டு அந்த ஞானம் எடுத்து தமிழ் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் அப்படின்ற என்னோட லைஃப் பர்பஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களோட ஜேர்னி நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமா இந்த ஜேர்னின்றது இருக்கும். எனக்கு வந்து கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தா சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு எனக்கு அந்த தியான நிலைன்றது கிடைக்கிறதுக்கு. ஆனா எங்க ஹஸ்பண்ட் நான் நான் சொல்லி அவர் தியானத்துக்கு உட்கார்ந்தாரு. ஃபர்ஸ்ட் டேவே அவருக்கு தேர்ட் டே எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு. சோ இது ஆஹ் அவரு ஆன்மா எந்த நிலையில இருக்கு அப்படின்றது பாருங்க. சோ அவருக்கு முதல் அனுபவமே வந்து தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னா ஆஹ் அவருக்கு வந்து ஆஹ் கேதார்நாத் போகணும்னா ரொம்ப பிடிக்கும். நாங்க தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடிதான் அந்த பத்ரி, கேதார், காஷி எல்லாம் போயிட்டு வந்தோம். அதுல இருந்து டெய்லி கேக்குறாரு, எனக்கு திருப்பி கேதார் போகணும், திருப்பி பத்ரி போகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. உட்காந்து தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு கேதார் பார்க்கலாம் அப்படின்னு நான் விளையாட்டா சொன்னேன். அவரு கேதார் பார்க்கணும்னு ஆர்வத்துல அவர் தியானம் பண்ணாங்க. ஆஹ் சோ கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தாங்க. கண்ணை மூடிட்டு உட்கார்ந்த உடனே அவங்களுக்கு கேதார்நாத் தெரிஞ்சது. அவர் என்ன நினைச்சாரு, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, அது நம்ம பிரமையா இருக்கும், நாம தான் யோசிக்கிறோம் அங்க போன மாதிரி அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஆனா அந்த தியானத்துல அவங்களுக்கு ஒருத்தர் பக்கத்துல நின்னு வந்து லிங்க சிவலிங்கம் இருக்கும், அந்த லிங்கத்தை தொட்டி கும்பிட சொன்னாங்க. இவருக்கு ஒரு பயம் வந்துச்சு, படபடப்பு வந்துச்சு, ஐயோ கடவுளை நாம தொடறதா அப்படின்னு. ஆனா அவங்க வந்து தொட தொட தொடன்னு சொன்னதும் த புடிச்சிட்டு தொட்டிட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டாரு. ஆனா அவர் வந்து அந்த ஆஹ் தியானத்துல வந்து ஒருத்தர் பக்கத்துல நின்னுட்டு இத பாரு இத பாரு அதை பாருன்னு ஃபுல்லா இன்டீரியர் என்னெல்லாம் பெயிண்டிங்ஸ் இருக்கு, அந்த கடவுள் எந்த ரூபத்துல இருக்கிறாரு எல்லாமே பக்கத்துல நின்னு காட்டுறாரு. அதெல்லாம் இவர் பார்த்திருக்காரு தியானத்துல. பார்த்துட்டு அவருக்கு நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் உண்மையா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லை. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க செஞ்சாங்க, அவங்களுக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க. புத்தகம் கொடுத்து நீதான் ஆஹ் இந்த கோவில்கள் எல்லாம் போறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா, இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, நீ கேதார் போகணும் போகணும் சொல்லிட்டே இருக்கிற இல்லையா, சோ இது புத்தகத்துல அதை பத்தி இருக்கு படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கொடுத்திருக்காங்க. அவர் வந்து படிக்கும்போது ஏதோ ஒரு புக்கை சும்மா அப்படி திருப்புறது வந்து அவருக்கு பழக்கம். அப்போ அந்த புக்கை எடுத்து திறக்கிறாங்க பாருங்க, எந்த பேஜ் கரெக்டா ஓபன் ஆகுதுன்னா நடுவுல ஏதோ பேஜ் அது கேதார்நாத்ல இதெல்லாம் இருக்கு அப்படின்னு பெயிண்டிங்ஸோட அந்த புத்தகத்துல இருக்கு. இவர் தியானத்துல பார்த்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே அந்த புத்தகத்துல புத்தகத்துல வரைஞ்சிருக்காங்க, அதை பத்தி எழுதியிருக்காங்க. இவர் இவருக்கு வந்து அதெல்லாம் படிச்சதும் ஷாக் ஆயிடுச்சு, இதெல்லாம் உண்மையா, நான் நிஜமா அதை பார்த்திருக்கேனா அப்படின்ற ஒரு இது வந்துச்சு. அது வந்து ரொம்ப எக்ஸைட்டடா என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. உடல் அளவுல நம்ம பாக்குறோம் எல்லாரையுமே, ஆன்மா அளவுல அவர் பாக்குறாரு. சோ அவங்க அவங்க ஆஹ் ஆன்மா வந்து நிறைய பயிற்சி செஞ்சு முன்னேறிய ஒரு ஆன்மா அது. சோ நமக்கு தெரியாது, நம்ம குறையா எடை போட்டுடுவோம் எல்லாரையும் பார்த்து, அவங்களோட பேச்சு பார்த்து, அவங்களோட நடவடிக்கை பார்த்து, அவங்களோட ஆஹ் இதை பார்த்து. சக்சஸ் இருந்தாதான் நம்ம மதிப்பே கொடுக்குறோம், இல்லைன்னா மதிப்பே கொடுக்கறது இல்லை. சோ இது எல்லாமே நான் என் அனுபவத்துல நான் கத் கத்துக்கிட்டதுனாலதான் உங்களுக்கு இவ்வளோ ஆஹ் அடிச்சு என்னால சொல்ல முடியாது. சோ இதுதான் என்னோட பயணம். வணக்கம்.